Election தேதி அறிவிச்சதுல இருந்தே மக்கள் மனசுல வந்து ஒரு பயம் ஒண்ணு ஒட்டிக்கிட்டு இருக்கு. குறிப்பா இஸ்லாமியர்கள் மனசுல ரொம்பவே அந்த பயம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, மீண்டும் பாஜக மீண்டும் இந்த Modi ஆட்சியில வந்து உட்கார்ந்துட்டாருன்னா நம்மளுடைய நிலைமை என்ன, இந்த நாட்டுல இஸ்லாமியர்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற ஒரு பயம் இஸ்லாமியர்கள் மனசுல ரொம்பவே இருக்கு. ஏன்னா இந்த கடந்த பத்தாண்டு காலமாக இந்த பாஜக ஆட்சி செஞ்ச முறை, அவங்க இஸ்லாமியர்களை நடத்தின விதம், இது எல்லாத்தையும் பார்த்து எல்லாருடைய இஸ்லாமியர்கள் மனசுலயுமே ஒரு பயம் இருக்கு. திருப்பி இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா நம்மளுடைய நிலைமை என்ன அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவங்க பத்தாண்டு காலமா இஸ்லாமியர்களை வச்சிருக்கிறாங்க, அந்த அளவுக்கு தான் இவங்க ஆட்சியும் பண்ணியிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா இஸ்லாமியர்களை வேறோட அறுத்து எரியணும் அப்படிங்கிறதா இவங்களுடைய முதல் குறிக்கோளே. ஆண்டாண்டு காலமாக அதுக்கு விதை போட்டு இப்ப அது பெரிய பூதாகரமா வளர்ந்து நிக்குது. பிஞ்சு மனசுல நஞ்ச விதைக்கிற மாதிரி சின்ன பிள்ளையில இருந்தே இவங்களை வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்னா நமக்கு எதிரானவர்கள், அவங்க என்ன பயங்கரவாதிகள், அவங்க எல்லாம் தீவிரவாதிகள், அவங்கள வந்து நம்ம வந்து ஒதுக்கியே வச்சிருக்கணும், அவங்கள வேரோட நம்ம கருவு இருக்கணும், இந்த மாதிரியே பிஞ்சு மனசுலயே இவங்க நஞ்ச விதைச்சு வச்சிருக்காங்க. அது இன்னைக்கு எந்த அளவுக்கு பெரிய ஆலமரமா வளர்ந்து நிக்குது அப்படின்னா, ஒரு இறை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய தொழுது தொழுதுட்டு இருக்கக்கூடிய மக்களை வந்து காலால எட்டி உதைக்கிற, அதுவும் ஒரு போலீஸ்காரன், தொழுதுகிட்டு இருக்க மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு போலீஸ்காரனே இறை வணக்கம் செய்து கொண்டிருந்த இஸ்லாமியர்களை காலால உதைச்சு தள்ளி இருக்கிறாங்க. சமீபத்தில் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். டெல்லியில ஒரு ஜும்மா மஸ்ஜித்ல வந்து பள்ளிவாசலுக்கு உள்ள இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த மக்கள் வந்து வெளியில தொழ போறாங்க. ஒரு பத்து நிமிஷம் இறை வணக்க வழிபாடு, அது வாரத்துல ஒரு நாள் ஸ்பெஷலா வணங்கக்கூடிய ஜும்மா தொழுகை நேரம். அந்த நேரத்துல பள்ளிக்குள்ள இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வெளியில் நின்று தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. அது பள்ளியை ஒட்டி உள்ள வளாகம் தான், டிராபிக் அந்த அளவுக்கு இடைஞ்சலும் இல்லாத ஒரு ஏரியா. அந்த மாதிரி ஏரியால ஒரு இஸ்லாமியர்கள் தொழுதுகிட்டு இருக்கிற சமயத்துல வந்து பூட்ஸு காலால எட்டி உதைக்கிறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு இவங்களுக்கு இஸ்லாமியர்கள் மேல வெறுப்பு இருக்கணும். அது மட்டுமல்ல, வெளிநாட்டவர்கள் வந்து வந்த குஜராத்ல ஒரு இடத்துல தங்கி படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பத்து பதினஞ்சு மாணவர்களை சேர்ந்து மொட்டை மாடியில ஜும்மா தொழுது தொழுதுகிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல அவங்கள வந்து கல்லை விட்டு எறிகிறதும் ஒரு வெளிநாட்டு மாணவர்கள் இப்படி என்ன நினைப்பான் அந்த நாட்டை பத்தி, ஆஹ் மற்ற நாட்டுக்காரங்க என்ன நினைப்பான்? இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் இஸ்லாமியர்கள் வெறுப்பு, அது மட்டுமே குறிக்கோளா வச்சுக்கிட்டு ஆட்சி பண்ணிருக்காங்க இந்த பத்து வருஷம். அப்ப திரும்பி இவங்க வரணுமா? இவங்க வந்தா என்ன ஆகும்? அதாவது ஆரம்பத்துல உள்ள சினிமா படங்கள்லாம் இஸ்லாமியர்கள் வெறுப்பு எப்படி எடுப்பாங்க அப்படின்னா வந்து ஆஹ் ஒரு தீவிரவாதியா காட்டுவாங்க. ஆனா அந்த கண்டுபிடிக்கிற போலீஸ் குரூப்ல ஒரு முஸ்லீமை சேர்த்துக்கிடுவாங்க. சேர்த்துக்கிட்டு அவங்கள தீவிரவாதியா காட்டுறதும் இல்ல இறைமறை காயாவே எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வரக்கூடிய சமீபத்துல வரக்கூடிய எல்லா படங்களும் இஸ்லாமிய வெறுப்பு படங்களை ஃபுல்லா பாத்தீங்கன்னா அப்பட்டமா அப்படியே சொல்றான். இந்த பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி படங்களை வந்து நேரடியாகவே இஸ்லாமியர்களை வந்து வெறுக்க வேணும். ஏன் இப்ப ரசாக்கர்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல இஸ்லாமியர்கள் வந்து வாளை வச்சுக்கிட்டு எல்லாரையும் வெட்டுறாங்க. நீங்க வந்து எங்க மதத்துக்கு மாறல அப்படின்னா நீங்க பாவம் பண்ண ஆட்கள்னு சொல்லிட்டு மத அந்த ஒரு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணிட்டு வாளால எல்லாரையும் கொல்ற மாதிரியான ஒரு காட்சி நேரடியாகவே சொல்லி, நீங்க வந்து ஹிந்துக்கள் நாங்க உங்களை வெட்டி கொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே இஸ்லாமியர்கள் வந்து இந்துக்களை கொல்ற மாதிரியான காட்சிகளும் இன்னும் நிறைய கலவரத்தை தூண்டுற மாதிரியான காட்சிகளை வந்து அப்பட்டமா அதுல எடுத்து வச்சிருக்காங்க. அதுல நடிச்ச ஒரு நடிகர் வந்து பாபி சிம்ஹா, அந்த ஆளு இந்த படத்தோட ப்ரமோஷனுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறான். அதுல வந்து ஒரு நிருபர் கேட்கிறாரு, நீங்க ஏன் இந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் வெறுப்பு தூண்டுற மாதிரி இந்த படத்தை எடுத்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பாபி சிம்ஹா அவன் சொல்றான், இது ஒன்னும் மறைக்கப்பட்ட விஷயம், இது வந்து நடந்ததை தான் நாங்க சொல்லியிருக்கிறோம், வரலாறு என்னவோ அதையே நாங்க காட்சிப்படுத்திருக்கிறோம். அடே வரலாறை மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, வரலாறை வந்து வேற மாதிரி திரிச்சு காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க மக்களுக்கு. சரி ஓகே, நீங்க வரலாறை காட்சி பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா எவ்வளவு வரலாறுகள் இருக்கு. பாபர் மசூதியை இடிச்ச வரலாறு, அதை பத்தி ஒரு படம் எடுத்து விட முடியுமா? கோவில் கருவறைக்குள்ள ஒரு சின்ன குழந்தைய கற்பழிச்சு கொன்ன ஒரு வரலாறு இருக்கு, அதை பத்தி சினிமா படம் எடுத்து விட முடியுமா? மணிப்பூர் கலவரம், ரெண்டு பெண்களை நிர்வாணமாக்கி தெருவழியாக கூட்டி சென்ற மணிப்பூர் கலவரம், அதை பத்தி இதெல்லாம் நடந்த வரலாறு, இதை பத்தி உங்களால படம் எடுத்து விட முடியுமா? முடியாது. உங்களால அதை பத்தி படம் எடுக்க முடியாது. ஏன்னா நடந்துகிட்டு இருக்க ஆட்சி அந்த மாதிரியான ஒரு ஆட்சி. ஆமா, நீங்க இஸ்லாமியர்களை பத்தி இந்த அளவுக்கு மோசமா படம் எடுத்து விட்டீங்கன்னா இவன் ஒரு நாலு நாளே கத்திக்கிட்டு இருப்பான், கூட்டம் போட்டுக்கிட்டு இருப்பான், அதோட விட்டுருவான். ஆனா மக்கள் மனசுல நம்ம இதை வச்சு இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்தமா இஸ்லாமியர்கள்லாம் இப்படித்தான், இவங்களை பத்தி நம்ம வந்து அவதூறா நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ரீதியில உங்களுக்கு வந்து ஆட்சியாளர்கள் சப்போர்ட்டுக்கு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களை பத்தி நீங்க படம் எடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு பின்பலம் இருக்கிறாங்க. தொழுதுகிட்டு இருக்க ஒரு மனுஷனை காலால அவன் எட்டி உதைக்கிறான்னா அவனோட எண்ணம் என்ன இருக்கு தெரியுமா? இந்த அரசாங்கம் நமக்கு பின்னாடி இருக்கு, அந்த அரசாங்கம் நம்மளை காப்பாத்தும். ஏன்னா இந்த அரசாங்கத்துக்கும் இஸ்லாமியர்கள் ஆகாது, இவனை அடிச்சா அவன் நமக்கு சப்போர்ட் பண்ணுவான். இந்த எண்ணம் அவன் மனசுல வர போய்தான் அவன் ஒரு போலீஸ்காரன் தொழுதுகிட்டு இருக்கவன காலால எட்டி உதைக்கிறான். இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம், போகி பண்டிகை கொண்டாடுறான்னா நீ ஒரு ஓரமா கொண்டாடிட்டு போயேன், இவன் எவ்வளவு பண்டிகை கொண்டாடுறான், உங்களை வந்து சீன்றானா ஏதாவது பண்றானா? கிடையாது. பாவம் ஒரு வயசு, ஒரு அறுபது வயசு அம்மா பைக்ல பின்னாடி உட்கார்ந்துகிட்டு இருக்கு, அவ பையன் பைக் ஓடிட்டு போய்கிட்டு இருக்கான், அவ ஒய்ஃப் உட்கார்ந்துகிட்டு இருக்கு, அவன் மூஞ்சில கறியை பூசுறது, அம்மா அந்த அந்த அம்மா மூஞ்சில கறியை பூசுறது. ஆஹ் இதுல உங்களுக்கு என்ன சந்தோஷம்? அந்த அளவுக்கு பிஞ்சு மனசுல வந்து நஞ்ச விதைச்சு வச்சு இப்ப அது பூதாகரமா வளர்ந்து நிக்குது. இந்த ஆட்சி மீண்டும் Modi ஆட்சி தொடர்ந்தால், இதே Modi திரும்பவும் ஆட்சியில் வந்து அமர்ந்தால் ஒட்டுமொத்த இந்தியாவும் முழுமையாக சர்வாதிகார ஆட்சியாக மாறும். மாநில ஆட்சிகள் கலைக்கப்பட்டு ஒரே இந்தியா ஒரே தேர்தல் அப்படிங்கிற சர்வாதிகார ஆட்சி வரும், கொண்டு வருவாங்க. அதுதான் அவங்களோட எண்ணம்.
மூணாவது முறையாகவும் Modi வந்தால் ஹிட்லரை தாண்டியும் தனது அதிகாரத்தையும் அட்டூழியத்தையும் நிறைவேற்றுவார், கட்டாயம் நிறைவேற்றுவார். அதுதான் நடக்கும். அதனாலதான் மக்கள் மத்தியில் அந்த மாதிரி ஒரு பயம். ஐயையோ இதே பாஜக இதே Modi மூணாவது முறையும் வந்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றது? இன்னொரு விஷயம், மக்கள் ஓட்டு போட்டு இவங்க ஜெயிக்க மாட்டாங்க. இவங்க ஃப்ராடு பண்ணி தில்லாலங்கடி வேலை பார்த்து இவிஎம்ல மோசடி பண்ணி எப்படியாவது இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்றது? இந்த நாடு சுடுகாடா மாறுறதை தவிர ஒரு வழி இல்லை. இவங்களுடைய திட்டம் எல்லாமே ஒரே தலைமையின் கீழ் கொண்டு வரணும், ஒரு ஆட்சியின் கீழே கொண்டு வரணும், ஒரு மதத்தின் கீழே கொண்டு வரணும், எல்லா மக்களையும் நமக்கு அடிமையாக மாற்றணும், பார்ப்பனிய அடிமையாக எல்லாரையும் மாற்றணும், ஒரே குறிக்கோளோட ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தமும் அதுதான். மக்களை சுதாரித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு பிரிவினை இல்லாமல், போட்டி போராமை இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்த பாஜகவை வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற முறையில செயல்படணும். மறந்துடாதீங்க. இல்லைன்னா திருப்பி அஞ்சு வருஷத்துக்குள்ள இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுல வாழ முடியுமா அப்படிங்கிறதே வந்து பெரிய பிரச்சனையாயிரும். மூணாவது வாட்டி ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னா ஒரே தேர்தல் ஒரே நாடு கட்டாயம் கொண்டு வந்துருவாங்க. இஸ்லாமியர்கள் தெருவுல நடக்க கூட முடியாது. ஒரு புர்கா போட்டுட்டு யாரும் கடைக்கு போக முடியாது. ஒரு தொப்பி தாடி வச்சுட்டு யாரும் வெளியில வர முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துரும். மாட்டுக்கறி தின்னா அடிச்சு கொள்றான், ஜும்மா பள்ளிவாசல்ல வெளியில நின்று தொழுனா காலால உதைக்கிறான், புர்கா அணிஞ்சுக்கிட்டு தொப்பி வச்சுக்கிட்டு பைக்கில் போனோம்னா முகத்துல கறியை பூசுறான். இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு எதிராக எவ்வளவோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. கடைசியில ஏதாவது ஒரு இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டா அப்படின்னா அவனுக்கு நீதி கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு சட்டத்தையும் கொண்டு வந்துருவாங்க. அதனால மக்களை சுதாரிச்சு கொள்ளுங்க. ஒன்றிணைந்து இந்த பாஜகவை வந்து வெளியேற்றணும். எப்படியாவது ஒன்றிணைந்து இஸ்லாமியர்கள் மொத்தமா ஒன்றிணைந்து இந்த பாஜகவை வெளியேற்றணும். போட்டி போராமைகள், ஓன் ஜமாத்து ஏன் ஜமாத்து, அந்த கட்சி இந்த கட்சி அப்படின்னு இல்லாம ஒட்டு மொத்தமா இஸ்லாமியர்களை அந்த மண்ணை விட்டு அடியோடு அகற்றணும்னு எப்படி நினைக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த பாஜகவை மண்ணுல இல்லாத அளவுக்கு அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா எல்லாரும் திரண்டு முயற்சி செய்து இந்த பாஜகவை அடியோட மண்ணோட மண்ணை ஆக்கணும். அதுக்கெல்லாம் நம்ம ஒண்ணு சேர்ந்தா மட்டும்தான் முடியும். இந்த பாஜக பத்து வருஷம் பண்ண ஆட்சியோட நிலைமை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டும் இல்லை, ஏற்கனவே எல்லாரும் பட்டு அலும்பிட்டோம். அதனால கட்டாயமா வந்து யோசிச்சு செயல்படுங்க. மீண்டும் Modi ஆட்சி வேண்டாம், இந்த பாஜகவே வேண்டாம். இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். Riyath's Media. அன்புடன் உங்கள் ரியாத்.